அனைவருக்கும் இனிய வணக்கம். இப்போ இந்த வீடியோ மூலமாக போஷன் ட்ராக்கர் ஆப்பில் எப்படி தினசரி கண்காணிப்பு பதிவு பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாங்க. போஷன் ட்ராக்கர் லாகின் பண்ணிக்கோங்க. தமிழ் மொழியாக செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். இந்த தினசரி கண்காணிப்பு அப்படிங்கிறது வேறு ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் காம்கேரில் ஏற்கனவே பயன்படுத்தின தினசரி உணவளித்தல் அப்படிங்கிற ஆப்ஷன் தான் வந்து போஷன் ட்ராக்கரில் தினசரி கண்காணிப்பு அப்படின்னு மாற்றி கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா போஷன் ட்ராக்கரில் கடைசி ஆப்ஷனுக்கு முந்தைய ஆப்ஷன் தினசரி கண்காணிப்பு, இந்த ஆப்ஷனுக்குள்ளே போங்க. இதில் போனீங்க அப்படின்னா அஞ்சு ஆப்ஷன் இதில் கொடுத்துருக்காங்க. அங்கன்வாடி சென்டர் திறக்கப்பட்டது, வருகை, ஹெச்சிஎம், டிஹெச்ஆர். இதில் முதல் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி மையத்தை இன்று திறந்து விட்டீர்களா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. ஆம்னு கொடுங்க. கொடுத்துட்டு சமர்ப்பிக்கவும் தொடரவும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வருகை. இந்த வருகையில் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் மையத்திற்கு மதிய உணவுக்கு வருவாங்க இல்லைங்களா, அதாவது முன்பருவி முன்பருவ கல்வி பயிலக்கூடிய குழந்தைகள் வந்து மதிய உணவுக்கு வருவாங்க இல்லைங்களா, அவங்களுடைய பேர் எல்லாமே இதில் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்குங்க. அதாவது உங்கள் ஸ்ட்ரென்த்து, உங்கள் மையத்தினுடைய ஸ்ட்ரென்த்து பத்து, பதினஞ்சு, இருபதுன்னு வச்சுருப்பீங்க இல்லைங்களா, அந்த பத்து குழந்தைகளோட பேரோ அல்லது பதினஞ்சு குழந்தைகளோட பேரோ வந்து இதில் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்குங்க. இந்த பத்து குழந்தைகளில் எத்தனை குழந்தைங்க இன்றைக்கி மையத்துக்கு வந்தாங்க அப்படிங்கிறத இதில் டிக் பண்ணிக்கோங்க. நான் உதாரணத்துக்கு ஒரு நாலு குழந்தைகள் மட்டும் டிக் பண்ணியிருக்கிறேன். சாரி, ஐந்து குழந்தைகள் மட்டும் டிக் பண்ணியிருக்கிறேங்க. டிக் பண்ணிவிட்டு சமர்ப்பிக்கவும் தொடரவும் கொடுங்க. கொடுத்துட்டிங்க அப்படின்னா இப்போ அட்டண்டன்ஸை பதிவு பண்ணிட்டோம். அட்டண்டன்ஸ் பதிவு பண்ணதுக்கு அப்புறம் ஹெச்சிஎம், ஹெச்சிஎம் அப்படிங்கிறது வேறு ஒன்றும் இல்லைங்க, ஹாட் குக்டு மீல்ஸ், சூடாக சமைத்த உணவு. மதியம் வந்து சூடாக சமைத்த உணவு பரிமாறுவோம் இல்லைங்களா. அதாவது இப்போ மையம் வந்து திறக்கிறதில்ல, அதனால் சூடாக சமைத்த உணவு குழந்தை பையங்களுக்கு கொடுக்குறதில்ல. ஆனால் அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து ட்ரை ரேஷனாக கொடுத்துட்றீங்க. அதனால் வந்து இந்த மதிய உணவு குழந்தைகளுக்கு வந்து அட்டண்டன்ஸும் ஹெச்சிஎம் ரெண்டுமே வந்து பதிவு பண்ணுறோம் நம்ம இப்போது. இப்போ நான் ஏற்கனவே வருகையில் அஞ்சு குழந்தைகளுக்கு டிக் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி இந்த ஹெச்சிஎம் ஆப்ஷன்லேயும் வந்து அதே அஞ்சு குழந்தைகளுக்கு வந்து டிக் பண்ணியிருக்கணுங்க. டிக் பண்ணிட்டு சமர்ப்பிக்கவும் தொடரவும் கொடுங்க. கொடுத்துட்டிங்க அப்படின்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா டிஹெச்ஆர். மையத்துக்கு வரக்கூடிய குழந்தைகளுக்கு டிஹெச்ஆரும் கொடுப்பீங்க இல்லைங்களா, அதனால் வந்து அந்த குழந்தைகள் பேரையும் டிக் பண்ணிடுங்க. நீங்கள் ஏற்கனவே கொடுத்த வருகை பதிவு, ஹெச்சிஎம், டிஹெச்ஆர் இது எல்லாமே வந்து ஒரே அளவான குழந்தைகளாக இருக்கணுங்க. அங்கே அஞ்சு குழந்தைகள் கொடுத்தீங்க அப்படின்னா இங்கேயும் வந்து அதே அஞ்சு குழந்தைகள் டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிவிட்டு சமர்ப்பிக்கவும் தொடரவும் கொடுங்க. கொடுத்துட்டு நடவடிக்கை. இப்போ அங்கன்வாடி மையம் திறந்திருந்தது அப்படின்னா ஒரு சில நடவடிக்கைகள் செய் செய்வோம் இல்லைங்களா. அறிவாற்றல் திறன்கள் பயன்படுத்துவோம், தனிப்பட்ட சுகாதாரம் பற்றி சொல்லுவோம், இந்த மாதிரி குழந்தைகளுக்கு ஏதாவது சொல்லிக் கொடுப்போம் இல்லைங்களா. உங்களுக்கு பாடத்திட்டம் இருக்குது, அதை பற்றி சொல்லியிருப்பீங்க இல்லைங்களா. அங்கன்வாடி மையத்தில் நட நடத்தப்பட்ட நடவடிக்கைகள் பற்றி அதில் சொல்லியிருக்காங்க. அறிவாற்றல் திறன்கள், தனிப்பட்ட சுகாதாரம், இந்த ரெண்டையுமே டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிவிட்டு சமர்ப்பிக்கவும் கொடுங்க.
இப்போ வந்து அங்கன்வாடி மையத்தினுடைய தினசரி கண்காணிப்பு பதிவு பண்ணிட்டேங்க. இப்படி தான் வந்து தினசரி கண்காணிப்பை பதிவு பண்ணிக்கணும். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது புரியலை அப்படின்னா கமெண்ட்டில் டைப் பண்ணி அனுப்பிச்சி விடுங்க. இந்த வீடியோ மாதிரியே இந்த போஷன் ட்ராக்கரை பற்றி வேறு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லை இந்த வீடியோவில் ஏதாவது உங்களுக்கு வேறு ஏதாவது அப்டேஷன் வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட்டில் டைப் பண்ணி அனுப்பிச்சி விடுங்க. சரிங்களா? Thank you.